ஸ்டீஃபன் கிரிலட் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நன்கு அறியப்பட்ட ஒரு போதகர். இவர் ஒருமுறை அமெரிக்காவில் உள்ள பின்காட்டில் மரம் வெட்டுபவர்களுக்கு பிரசங்கம் பண்ண ஆவியானவரால் உந்தப்பட்டார். அதை ஏற்ற ஸ்டீஃபன் அந்த பகுதியை நோக்கி பிரயாணப்பட்டு அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார். எதிர்பாராத விதமாக அங்கு அந்த பகுதியில் யாருமே இல்லை. பல நாட்களாக பயன்படுத்தப்படாத ஒரு குடிசை மட்டுமே அங்கு இருந்தது. விறகு வெட்டிகள் காடுகளுக்கு சென்றால் சில வாரங்கள் வீடு திரும்பாமல் போவதுண்டு. இந்த சூழல் அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியது. யாரும் இல்லாத நிலையில் அவர் ஒரு அமைதியான ஜெபத்தை ஏறெடுத்தார். தேவனிடமிருந்து பதில் வந்தது. செய்தியை கொடு, வார்த்தை உன்னுடையதல்ல என்னுடையது என்பதாக. ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்ததும் செய்தியை துவங்குமாறு ஆவியானவரால் உந்தப்பட்டார். குறிப்பிட்ட இடத்தில் நின்று அநேகர் தன்னுடைய பிரசங்கத்தை கேட்பது போல் பிரசங்கிக்க துவங்கினார். தேவனுடைய அன்பையும் பாவம் மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையே ஒரு பெரிய மதில் சுவரை தடுப்பாக ஏற்படுத்துகிறது என்றும், இயேசு கிறிஸ்துவால் அந்த சுவர் தகர்க்கப்பட்டு தேவன் நமக்குள் வாசம் பண்ணும் பாக்கியத்தை ஏற்படுத்தினார் என்றும் பிரசங்கித்தார். பிரசங்கத்தை முடித்து அங்குள்ள நபர்களுக்காக பாரத்தோடு பிரார்த்தனை செய்தார். பிரசங்கத்தை கேட்க யாருமே இல்லாத நிலை அவரை மிகவும் சோர்வுக்குள்ளாக்கியது. வேதனையோடு அந்த இடத்தை விட்டு வீடு திரும்பினார். பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் லண்டன் பாலத்தின் வழியாக நடந்து சென்றபோது திடீரென ஒரு மனிதன் அவர் எதிரில் வந்து அவரை பிடித்து, நான் உங்களை கண்டுபிடித்து விட்டேன், கடைசியாக நான் உங்களை கண்டுபிடித்து விட்டேன் என்று மகிழ்ச்சியோடு கூறினார். ஆனால் ஸ்டீஃபன், இல்லை நண்பரே, நீங்கள் தவறாக நினைக்கிறீர்கள், என்னை உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்றார். ஆனால் அந்த மனிதன், இல்லை ஐயா, உங்களை எனக்கு தெரியும், அமெரிக்காவின் பின்காட்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நீங்கள் அன்றொரு நாள் பிரசங்கிக்கவில்லையா என்றார். அதற்கு ஸ்டீஃபன், ஆமாம், ஆனால் யாரும் கேட்க வரவில்லை என்று பதில் கூறினார். அதற்கு அந்த மனிதன், நான் அங்கே இருந்தேன், சில கருவிகளை எடுத்துச் செல்ல நான் முகாமுக்கு திரும்ப வேண்டியதாக இருந்தது. மரங்களின் வழியே உங்களை பார்த்தேன். அங்கேயே நின்று நீங்கள் பிரசங்கித்ததை கேட்டுக்கொண்டிருந்தேன். நீங்கள் பிரசங்கித்து முடித்ததும் நான் என் பாவத்தை உணர்ந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன். அன்றிலிருந்து நான் பல மனிதர்களுக்கு ரட்சிப்பின் ஆசீர்வதிக்கப்பட்ட செய்திகளை சொல்லி வருகிறேன். ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுள்ளனர். அவர்களில் மூன்று பேர் இப்போது மிஷனரிகளாக உள்ளனர் என்று பதில் கூறினார். இதை கேட்டதும் ஸ்டீஃபன் அழுதார். தேவனுக்கு கீழ்ப்படிவது வீண் இல்லை என்பதை அவர் முன் எப்போதும் இல்லாதவாறு உணர்ந்தார். வேதமும் இதை அற்புதமாக உறுதிப்படுத்துகிறது. உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடே அறுப்பார்கள். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்பி வருவான். ஆமேன்.